ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் பிடடே பவரோக்கிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரச்சன்ன வதனம் தியாயே சர்வ விகுணோப சுப சாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவீதிய பிரார்த்தே ஸ்வேதவராகே கல்பே வைவத்வதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்விபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரேகோ தட்சதே பார்ஸ்வபே சகப்தே அஸ்மின்னே வர்த்தமான விபகாரியாம் சஷ்டி சம்பச்சானா மத்திய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பச்சானாம் தட்சணாயனே புண்ணியகாலே சம்பச்சானா தட்சணாயனே புண்ணியகாலே சம்பச்சானாம் சுக்கிலபட்சானாம் சம்பச்சானாம் சுக்கிலபட்சானாம் சம்பச்சானாம் திருதியை திதோ காலே சுபதிபோ திருதியை திதோ காலே சுபதிபோ சனி வாசரயுத்யாயாம் சனி வாசரயுத்யாயாம் ஸ்வாதி நட்சத்திரயுத்யாயாம் உபரி விசாகா நட்சத்திரயுத்யாயாம் சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யா தெரு மந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர சேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே ஆலயமஸ்ய விசேஷ விசேஷ புரட்டாசி மாத சாரதா நவராத்திரி உற்சவம் காலே விசேஷ புரட்டாசி மாத சாரதா நவராத்திரி உற்சவம் காலே அஸ்ய மூன்றாம் திருநாள் வைபவம் நாமஸ்ய உஷ்யஸ்ய விசேஷ புரட்டாசி மாத சாரதா நவராத்திரி உற்சவம் காலே மூன்றாம் திருநாள் வைபவம் நாமஸ்ய அஸ்ய யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய அஸ்ய யஜமானஸ்ய சக குடும்பஸ்ய அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன யஜமான நாம்யாம்யா யஜமானஸ்ய யஜமானஸ்ய சக குடும்ப. ஓம் சர்வமங்கள மங்கள்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்தோதே. மங்கள மங்களதாரே மங்கள்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமா சதா சுபம் பவதி கல்யாணி ஆயுர் ஆரோக்கியஸ்தம்பதம் மம சத்ரு விநாசய தீபஞ்சோதி நமஸ்தோதே. கணாம்பிகாய வித்மகே மகாதபாய தீமகே தன்னோ அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே பிரஜோதயா. ஓம் சர்வத்தி நமக, மகாபத்ராய நமக, மகாமாயை நமக, வரப்பிரதாய நமக, ஸ்ரீபிரதாய நமக, ஞானமுத்யாய நமக, மகா வித்யாய நமக, சாவித்ரை நமக, பாரத்யை நமக, கோவிந்தாய நமக, பிரம்ம விஷ்ணு சிவத்மிகாய நமக, துர்கா லட்சுமி சரஸ்வதி அம்பிக தேவதா மூர்த்தின்மே அன்னை மகாமேரு சக்கரதாரணி அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரிஹி போ. ஓம் பவட்ச தேவட்ச பத்தின் நமக, சர்வட்ச தேவட்ச பத்தின் நமக, ஈசானட்ச தேவட்ச பத்தின் நமக, பசுவட்ச தேவட்ச பத்தின் நமக, ருத்ரட்ச தேவட்ச பத்தின் நமக, உக்ரட்ச தேவட்ச பத்தின் நமக, பீமட்ச தேவட்ச பத்தின் நமக, மகதுட்ச தேவட்ச பத்னி தேவதா மூர்த்தின்மே மகாமேரு சக்கரதாரணி அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதா மூர்த்தின்மே வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே ஆதி வராகியே நமக.
லகு வராகியே நமக, உன்மத்த வராகியே நமக, சொப்பன வராகியே நமக, சிம்கரூட வராகியே நமக, மகிஷாரூட வராகியே நமக, மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே அஸ்வாரூட மகா வராகி அம்பிக தேவதா மூர்த்தின்மே நமோ நமக. நானாவித பரிமளபத்திர மந்திர புட்பாணி சமர்ப்பயாமி. அருகி போ. நாளிகண்டத்துவ தூபம் ஆக்ராபயாமி. ஏகமுக திவ்ய மங்கள தரிசனம் சமர்ப்பயாமி. அருகி நாளிகண்டத்துவ கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. அருகி ஓம்.
பாத பங்கஜ மூஷிக வாகன மோதக ஹஸ்தா சாமரகண்ணா விளிவிதர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாத நமஸ்தே. பஞ்சமி பாஷாங்குஷ பஞ்சபாணி வஞ்சகர் உஜி ரவி உண்ணும் ஜண்டிகாரி ஒளிருங்களா வைரவி மஞ்சளி மாத்தாளே உங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூ நிறத்தாலே புவியடங்க காத்தாலே எங்களை பாஷாங்குஷமும் கர்மம் இன்னும் செட்டாலே முக்கண்ணி உள்ளதற்கு ஒருபொழுதும் தீங்கில்லையே. கலையாத கல்வியும் குறையாத வயது போல் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் தழுவி இல்லாத உடலும் சரியாத மனமும் அன்பகாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியும் கோணரு கோணாத கோலம் ஓர் துன்பமில்லா வாழ்வும் துயரின் பாதத்தில் அன்பு உதயம் என்றோடு கூட்டு கண்டனி அலையாளி அறிந்துமாயிரது தம்பியே அதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் உருவாக மகளாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமி.